அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உத்தேச மின்சார சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானவை என உயர் நீதிமன்றம் பாராளுமன்றத்துக்கு அறிவிப்பு. முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பாவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் பலருக்கும் இடமாற்றம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கும் இடமாற்றம். ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை மீள ஆரம்பிக்க வேண்டுமாயின் அமெரிக்கா தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என ஈரான் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். உத்தேச மின்சார சட்டம் மூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்மானம் பிரதி சபாநாயகர் டாக்டர் ரிஸ்வி சாலியினால் பாராளுமன்றத்துக்கு இன்று அறிவிக்கப்பட்டது. சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானவை என உயர்நீதிமன்றம் பாராளுமன்றத்துக்கு அறிவித்துள்ளதாக பிரதி சபாநாயகர் டாக்டர் ரிஸ்வி சாலி இதன்போது தெரிவித்தார்.
I wish to announce that the Honourable Speaker has received the determinations of the Supreme Court on the bill titled Budgetary Relief Allowance of Workers Amendment dated Amendment 19/2025 and the bill titled Budgetary Relief Allowance of Workers Amendment
இலங்கை மின்சார சட்டத்தின் திருத்தமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்மானம் சபாநாயகருக்கு கிடைத்துள்ளது. இந்த சட்டமூலம் அரசியலமைப்பின் 121(1) சரத்தின் கீழ் உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்டது. அது தொடர்பான தீர்மானத்துக்கு அமைய சட்டமூலத்தின் 8(2) சரத்து உரிய முறையில் திருத்தப்பட வேண்டும். அதனூடாக குறித்த குழுவின் அனைத்து உறுப்பினர்களும் ஊழல் எதிர்ப்பு சட்டத்துக்கு உட்படுவார்கள்.
20/2025, which has been challenged under Article 121 of the Constitution.
அதேபோன்று சட்டமூலத்தின் 13(1) இ சரத்து அரசியலமைப்பின் 3வது சரத்துடன் முரண்படுகிறது.
The Supreme Court has held the provisions lie inconsistent 12(1) of the Constitution.
அதற்கு பாராளுமன்றத்தின் விசேட பெரும்பான்மை சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம். எனினும் உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்துக்கு அமைய அதனை திருத்துவதாக இருந்தால் குறித்த முரண்பாடு தவிர்க்கப்படும்.
And subsequently, these bills are passed by a simple majority and certified by two laws.
முதலீட்டு ஊக்குவிப்பு முன்னாள் பிரதி அமைச்சர் லக்ஷ்மண் யாபா அபேவர்தன மற்றும் இலங்கை முதலீட்டு சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் ஜெயந்த எதிரிசிங்க ஆகியோருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு அப்போது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பதவியேற்பின் இரண்டாம் ஆண்டு விழாவுக்காக இலங்கை முதலீட்டு சபையின் நிதியை பத்திரிகை விளம்பரத்துக்காக பயன்படுத்தியமையால் அரசாங்கத்துக்கு 17 லட்சத்துக்கும் அதிக நட்டத்தை ஏற்படுத்தியமைக்காக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் குறித்த இருவருக்கும் எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன முன்னிலையில் லக்ஷ்மண் யாபா அபேவர்தன, ஜெயந்த எதிரிசிங்கவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பின்னர் குறித்த இருவரும் தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சரீர பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேல் நீதிமன்றத்தில் 5 குற்றப்பத்திரிகைகளின் கீழ் கடந்த மே மாதம் 16ஆம் தேதி வழக்கு தாக்கல் செய்தது. மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது பதவியேற்பு ஆண்டு நிறைவையொட்டி இலங்கை முதலீட்டுச் சபையின் நிதியத்திலிருந்து 2014ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 11 பத்திரிகைகளுக்கு மேலதிகமாக அச்சிடப்பட்ட சஞ்சிகைகளுக்காக 17,48,877 ரூபாய் 76 சதம் நட்டத்தை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தியதாக தெரிவித்து இவர்களுக்கு எதிராக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. வழக்கின் சாட்சிகளாக 15 பேரையும் 21 ஆவணங்களை வழக்கு சான்று பொருட்களாக முன்வைக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தை தொடர்மாடி குடியிருப்பில் தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க சார்பாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு மீதான விசாரணை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இரண்டு தரப்பு வாதங்களையும் பரிசீலித்த நீதிபதி இது தொடர்பான உத்தரவு எதிர்வரும் ஜூலை 14ஆம் தேதி பிறப்பிக்கப்படும் என அறிவித்துள்ளார்.
தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதிக்கு அமைய மேலும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது.
சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் HWIS Muthumala குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் பதவியிலிருந்து சிறுவர் மகளிர் துன்புறுத்தல் தடுப்பு புலனாய்வு பணியகத்தின் பணிப்பாளர் பதவிக்கு இடமாற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவிக்கின்றது. போலீஸ் அத்தியட்சகர் KC Ariyawansa Gampola பிராந்தியத்திலிருந்து மத்திய குற்ற விசாரணை பணியகத்தின் பணிப்பாளராக இடமாற்றப்பட்டுள்ளார். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் C குணரத்னவுக்கு போலீஸ் கட்டட் பிரிவின் பணிப்பாளர் பதவியிலிருந்து இலங்கை போலீஸ் கல்லூரியின் பணிப்பாளராகவும் போலீஸ் கட்டட் பிரிவின் பணிப்பாளர் பதவியின் கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவிக்கின்றது. சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் PAE Prasanna Galkissa பிராந்தியத்துக்கு பொறுப்பான அதிகாரி பதவியிலிருந்து கபடிகொல்லாவ பிராந்தியத்துக்கு பொறுப்பான அதிகாரியாக இடமாற்றப்பட்டுள்ளார். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் AJ Gunasekara சிறுவர் மகளிர் துன்புறுத்தல் தடுப்பு புலனாய்வு பணியகத்தின் பணிப்பாளர் பதவியிலிருந்து கல்கிசை பிராந்தியத்துக்கு பொறுப்பான அதிகாரி பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் PD Gunasekara Badulla பிராந்தியத்திலிருந்து கொழும்பு மத்திய பிராந்தியத்துக்கும், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் YP Krishantha Kebeligollawa பிராந்தியத்துக்கு பொறுப்பான அதிகாரி பதவியிலிருந்து போலீஸ் களப்படை தலைமையகத்துக்கும் இடமாற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவிக்கின்றது.
தேசிய டெங்கு ஒழிப்பு வாரம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. எதிர்வரும் ஜூலை மாதம் 5ஆம் தேதி வரை தேசிய டெங்கு ஒழிப்பு வாரம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் கடந்த சில தினங்களாக நிலவிய மழையுடனான வானிலையினால் டெங்கு, சிக்கன் குனியாவினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதனை கட்டுப்படுத்தும் நோக்கில் தேசிய டெங்கு ஒழிப்பு வாரம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் 16 மாவட்டங்களை உள்ளடக்கிய வகையில் இன்று முதல் சிறப்பு டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று முதல் ஆரம்பமாக உள்ள டெங்கு ஒழிப்பு வாரத்துக்காக 1100 குழுக்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவிக்கின்றது. அவதானமிக்க சுகாதார அதிகார பிரிவுகள் அவதானமிக்க பிரதேசங்களில் இந்த கூட்டம் செயற்படுத்தப்பட உள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார்.
இந்த வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் சுமார் 28,000 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் 16 உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தினை முன்னிட்டு மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் உள்ள நெய்தல் நகர் அக்கரைச்சேனையில் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது வீடுகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்ததுடன் டெங்கு பரவும் வகையில் வீட்டுச் சூழலை வைத்திருந்த வீட்டு உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. டெங்கு பரிசோதனையில் போலீசார், கடற்படையினர், பொது சுகாதார பரிசோதகர்கள், டெங்கு ஒழிப்பு பிரிவினர் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். கிண்ணியாவிலும் தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தினை முன்னிட்டு டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பகுதியில் வீடுகள் சோதனைக்குட்படுத்தப்பட்டிருந்ததுடன் டெங்கு பரவும் வகையில் வீட்டுச் சூழலை வைத்திருந்த வீட்டு உரிமையாளர்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மாத்தளையிலும் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. மாத்தளை மாநகர சபையும் பிராந்திய சுகாதார பணிமனையும் இணைந்து இந்த விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தினை முன்னெடுத்திருந்தன.
எனக்கு இருந்தா சூப்பர் பவர் ஒன்னு, மேலே போவேன் உன்னை கூட்டிக் கொண்டு. உன் கனவு நனவாக உனதாகும் உலகம், உன் தனிமை இனிதாக ஒளியாகும் மனமும், உள்ளங்களில் புன்னகை பூக்கும். எனக்கு ஒரு பவர் இப்ப டயலாக் பவர் பிளான்.
வாழ்க்கையை வாழ பவர் இப்ப என் கையில்.
எனக்கு இருந்தா சூப்பர் பவர் ஒன்னு, மேலே போவேன் உன்னை கூட்டிக் கொண்டு. உன் கனவு நனவாக உனதாகும் உலகம், உன் தனிமை இனிதாக ஒளியாகும் மனமும், உள்ளங்களில் புன்னகை பூக்கும். எனக்கு ஒரு பவர் இப்ப டயலாக் பவர் பிளான்.
வாழ்க்கையை வாழ பவர் இப்ப என் கையில்.
எனக்கு இருந்தா சூப்பர் பவர் ஒன்னு, மேலே போவேன் உன்னை கூட்டிக் கொண்டு. உன் கனவு நனவாக உனதாகும் உலகம், உன் தனிமை இனிதாக ஒளியாகும் மனமும், உள்ளங்களில் புன்னகை பூக்கும். எனக்கு ஒரு பவர் இப்ப டயலாக் பவர் பிளான்.
வாழ்க்கையை வாழ பவர் இப்ப என் கையில்.
எனக்கு இருந்தா சூப்பர் பவர் ஒன்னு, மேலே போவேன் உன்னை கூட்டிக் கொண்டு. உன் கனவு நனவாக உனதாகும் உலகம், உன் தனிமை இனிதாக ஒளியாகும் மனமும், உள்ளங்களில் புன்னகை பூக்கும்.
எனக்கு ஒரு பவர் இப்ப டயலாக் பவர் பிளே.
வாழ்க்கையை வாழ பவர் இப்ப என் கையில்.
மீண்டும் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். மோதல் நிலைமை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலுக்கு வேலை வாய்ப்புக்காக இளைஞர்களை அனுப்பும் செயற்றிட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக வெளிவிவகாரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவிக்கின்றார்.
கடந்த பல நாட்களாக மத்திய கிழக்கு பகுதியில், மத்திய கிழக்கு பிரதேசங்களில் இடம்பெற்று வந்திருந்த அந்த ஒரு யுத்த சூழ்நிலை தற்பொழுது ஒரு சாதாரணமான ஒரு யுத்தமற்ற ஒரு போர் நிறுத்த நிலைமையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அடிப்படையிலே நாங்கள் நம்புகின்றோம், எதிர்வரும் சில நாட்களுக்கு நாங்கள் இந்த அந்த அந்த பிரதேசங்களை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் செய்து கொண்டிருந்த அந்த விடயங்களை நாங்கள் மூலம் ஆரம்பிக்கக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. குறிப்பாக ஒரு புறம் ஈரானின் டெஹ்ரான் தலைநகரில் இருந்த தூதுவராலே ஈரானின் வடக்கு பிரதேசத்தை நோக்கி நாங்கள் நகர்த்தியிருந்தோம். அந்த தூதுவர் ஆலயத்தினை நாங்கள் மீண்டும் அந்த குறித்த இருந்த இடத்திற்கு நாங்கள் கொண்டு வரக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. அது தொடர்பாகவும் நாங்கள் தீர்மானங்களை எடுக்க இருக்கின்றோம். மேலும் இஸ்ரேலுடனான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விடயத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த விடயமும் கடந்த காலங்களில் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் நாங்கள் நம்புகின்றோம், எதிர்வரும் காலங்களில் இந்த விடயங்களை நாங்கள் மீள ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக நமது அமைச்சும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமும் அது போன்று இந்த துறை சார்ந்த ஏனைய தரப்பினரையும் நாங்கள் ஒன்றாக ஒன்றுபடுத்தி நாங்கள் இந்த அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே எதிர்வரும் சில வாரங்களுக்குள் நாங்கள் இந்த யுத்தத்திற்கு முன்னர் இருந்த நிலைமையினை நாங்கள் அடையக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, குறிப்பாக சுற்றுலாத்துறையை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இஸ்ரேல், ஈரான் போன்ற நாடுகளிலிருந்து பல்வேறு தரப்பட்ட சுற்றுலா துறை சார்ந்தவர்கள் நாட்டுக்கு வருகை தந்திருந்தார்கள். ஆகவே நாங்கள் நம்புகின்றோம், எதிர்வரும் காலங்களிலும் இந்த விடயம் ஒரு சாதாரணமான நிலைமையை அடைந்து நாங்கள் எவ்வாறு அந்த நாடுகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்தார்களோ அந்த நிலைமையை அடையக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன.
ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை மீள ஆரம்பிக்க வேண்டுமானால் அமெரிக்கா தனது நாட்டின் மீதான தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என ஈரான் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா ஈரானுடன் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை மீள ஆரம்பிக்க விருப்பம் தெரிவித்துள்ளதாக ஈரானிய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். எனினும் பேச்சுவார்த்தையின் போது தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றமை தொடர்பில் அமெரிக்கா எவ்வித கருத்தையும் முன்வைக்கவில்லை என ஈரான் தெரிவித்துள்ளது. எனவே ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை மீள ஆரம்பிக்க வேண்டுமாயின் ஈரான் மீதான தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என ஈரானிய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஈரான் ரகசியமாக அணுகுண்டுகளை தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்படும் குற்றச்சாட்டுகளையும் ஈரானிய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் நிராகரித்துள்ளார். இதனிடையே வான்வழி தாக்குதல்களினால் ஈரானின் அணுசக்தி அமைப்புகளுக்கு ஏற்பட்ட சேதத்தை மேலும் சில மாதங்களுக்குள் சீரமைக்க முடியும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை எதிர்பார்த்த காலத்தை விட மிக விரைவில் மீள ஆரம்பிக்கும் திறன் கொண்டதென ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி நிறுவனத்தின் தலைவர் ஜெனரல் ரஃபேல் குரோசி பங்கேற்ற ஒரு நேர்காணலில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஈரான் யுரேனியத்தை மேலும் வளப்படுத்த முடியும் என உளவுத்துறை நிறுவனங்கள் தெரிவித்ததால் எவ்வித தயக்கமும் இன்றி ஈரானை தாக்குவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்தார். வெள்ளை மாளிகையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதனிடையே தெஹ்ரானில் உள்ள எவின் சிறைச்சாலையில் பாராளுமன்றம் மரண தண்டனை விதிக்கும் புதிய சட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. இஸ்ரேல், அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான குழுக்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குபவர்களுக்காக மரண தண்டனை விதிக்கும் சட்டம் இயற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சட்டத்தின் கீழ் ஈலோன் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள்கள் உள்ளிட்ட இணைய கருவிகளை அங்கீகரிக்கப்படாத முறையில் பயன்படுத்துவதும் ஒரு குற்றமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய உபகரணங்களை இறக்குமதி செய்வதும் அதே சட்டத்தின் கீழ் 6 மாதங்கள் முதல் 2 வருடங்கள் வரை சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு அல்லது தேசிய நலன்களுக்கு எதிராக எந்த ஒரு உளவுத்துறை சேவை, உளவு பார்த்தல் மற்றும் செயற்பாட்டு நடவடிக்கைகளையும் நாட்டின் ஊழலாக கருதி அத்தகையவர்களுக்கு மரண தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களை அச்சுறுத்தும் அறிக்கைகளை வெளியிடுவதும் தேசிய பாதுகாப்புக்கு தீங்கு விளைவிக்கும் அரசியல் கலாசார நடவடிக்கைகளை விளம்பரப்படுத்தல் 10 முதல் 15 வருட சிறை தண்டனை விதிக்கப்படும் குற்றமாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்க யாழ்ப்பாணம் ரயில் நிலையத்துக்கு நேற்று விஜயம் செய்திருந்தார்.
அமைச்சரின் இந்த விஜயத்தின் போது கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் உள்ளிட்டவர்களும் உடனிருந்தனர்.
එන එක තමයි වැඩි සර්. එන එක වැඩි. එන එක තමයි. ඔව්, කොළඹ.
දැනට අපි යාපනයට දුම්රිය සේවාවන් වැඩි කරලා තිබෙනවා.
தற்போது யாழ்ப்பாணத்திற்கான ரயில் சேவைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன.
දවසකට සාමාන්‍යයෙන් අනිවාර්ය දුම්රිය 3ක්, ඊට අමතරව සතියාන්තයේ තවත් එකක් වැඩි කරලා.
நாளாந்தம் 3 ரயில்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றன. இதற்கு மேலதிகமாக வார இறுதியில் ஒரு ரயில் மேலதிகமாக சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றது.
ඉතින් දැනට යෝජනාවක් තියෙනවා දිනපතාම තවත් දුම්රියක් එවන්න කියලා KTS ඉඳලා උදේ අපි බලනවා ඒවා ඔක්කොම කරන්න.
தற்போது முன்னெடுக்கப்படும் நாளாந்த ரயில் சேவைக்கு மேலதிகமாக காங்கேசன்துறையிலிருந்து காலை வேளையில் ஒரு ரயிலினை சேவையில் ஈடுபடுத்துமாறு யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම හැබැයි අපි දැකපු දේ තමයි විශේෂයෙන්ම විශාල වශයෙන් භාණ්ඩ ප්‍රවාහනය කරන්න පුළුවන් මාධ්‍යයක් තමයි දුම්රිය.
அது தொடர்பில் நாம் அவதானம் செலுத்தியுள்ளோம்.
නමුත් අපි ඊට අදාළ කරන මොඩර්නයිසේෂන් වෙලත් නෑ. ඒකට අදාළ කරන කැපැසිටි එකත් අදාළ කරන්නේ නෑ කියන එක.
விசேடமாக நாங்கள் பார்க்கின்றோம், பொருட்கள் போக்குவரத்துக்கு சிறந்த ஒரு சேவையாக ரயில் போக்குவரத்து சேவை காணப்படுகின்றது.
ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙනවා පොදුවෙම දුම්රිය සේවයේ භාණ්ඩ ප්‍රවාහනය දියුණු කරන්න ඒකට අවශ්‍ය කරන සහයෝගය ඇත්ත කැපැසිටි එකත් අදාළ කරන්නේ නෑ කියන එක.
அது தொடர்பிலான நவீனமயப்படுத்தல் வேலை திட்டங்கள் மற்றும் கொள்ளளவை அதிகரிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்றே நான் நினைக்கின்றேன். எனவே ரயில் சேவை மற்றும் பொருட்கள் போக்குவரத்து சேவையை மேம்படுத்துவதற்கும் அதற்கு ஒத்துழைப்பை அதிகாரிகளுக்கு வழங்கவும் நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
ඒ නිසා අපි බලාපොරොත්තු වෙනවා පොදුවෙම දුම්රිය සේවයේ භාණ්ඩ ප්‍රවාහනය දියුණු කරන්න ඒකට අවශ්‍ය කරන සහයෝගය නිලධාරීන්ට ලබා දෙන්න.
கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் யாழ்ப்பாணம் மயிலிட்டி வடக்கில் வீதிகள் புனரமைப்பு செய்வதற்கான அங்குரார்ப்பண நிகழ்வு நேற்று நடைபெற்றது.
இந்த நிகழ்வு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் யாழ்ப்பாணம் நாவலடி பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
තුන් ඉඳන් මිනිස්සුන්ට දෙන්න ඕන.
එතකොට මාස 7ට
மக்களின் காணிகளை வழங்க வேண்டும். ஆட்சிக்கு வந்து 7 மாதங்களில் பலாலி வீதியை திறந்திருக்கின்றோம். தற்போது வீதிகளை திறக்க ஆரம்பித்துள்ளோம். இந்த காலகட்டத்தில் இங்கு ஒரு சோதனை சாவடிகள் கூட இல்லை. தற்போது கொழும்பில் சோதனை சாவடிகள் காணப்படுகின்றன, ஆனால் வடக்கில் இல்லை. அண்மையில் இராணுவத்தினரால் அரசாங்க அதிபருக்கு பல காணிகள் கையளிக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று இங்குள்ள 16 காணிகளை அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் கையளிப்பதாக இராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தினால் கையளிக்கப்பட்ட காணிகள் சிலவற்றிற்கு இராணுவத்தினரால் முறையாக வேலியிடப்படாமல் உள்ளது. அதனால் மக்களுக்கு அதனை பயன்படுத்த முடியாமல் உள்ளது. அரசாங்கம் என்ற ரீதியில் உங்களுடைய காணிகளை கையளித்து நீங்கள் வாழக்கூடிய சூழலை உருவாக்கும் செயற்பாட்டை முன்னெடுக்கின்றோம். இந்த காணிகளை வேறு யாருக்கும் வழங்குவதோ இராணுவத்தினர் அரசாங்கம் காணிகளை கைப்பற்றும் நோக்கமோ எமக்கு இல்லை.
ප්‍රදේශ දියුණු කරනවා ඉඩිනුත් ඔබතුමාලා ලබා දෙනවා.
கொழும்பு பம்பலப்பட்டி ஸ்ரீ பழைய கதிரேசன் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் கொடியேற்றம் இன்று காலை இனிதே நடைபெற்றது.
கணபதி ஹோமம், கணபதி விசேட அபிஷேகம், தீபாராதனையுடன் விழா இன்று ஆரம்பமானது. கொழும்பு பம்பலப்பிட்டி ஸ்ரீ பழைய கதிரேசன் ஆலய கொடியேற்றத்தை முன்னிட்டு ஸ்ரீ வஜ்ரா பிள்ளையாருக்கு வசந்த மண்டபத்தில் சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை, உபசார பூஜைகள் இன்று காலை நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து விநாயகப் பெருமான் கொடிஸ்தம்பத்துக்கு அருகே எழுந்தருளினார். தொடர்ந்து கொடிஸ்தம்பத்துக்கான பூஜைகள் நடைபெற்று சுப வேளையில் கொடியேற்றம் இனிதே நடைபெற்றது. கொழும்பு பம்பலப்பிட்டி ஸ்ரீ பழைய கதிரேசன் ஆலயத்தின் மகோத்சவம் எதிர்வரும் 10ஆம் திகதி நடைபெறவுள்ளதுடன் தீர்த்தோற்சவம் எதிர்வரும் 11ஆம் திகதி நடைபெறவுள்ளது.
கன்னிவெடி உற்பத்தி பயன்பாடு மற்றும் தடை விதிப்பதற்கான ஒட்டாவா உடன்படிக்கையிலிருந்து விலகுவதற்கான தீர்மானத்தில் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கையெழுத்திட்டுள்ளார். இந்த உடன்படிக்கையில் இணையாத ரஷ்யா தமது நாட்டுக்கு எதிரான போரில் அதிக கன்னிவெடிகளை பயன்படுத்துவதாக யுக்ரைன் தொடர்ந்தும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தது. இந்த நிலையில் ஒட்டாவா உடன்படிக்கையிலிருந்து விலகுவதற்கு யுக்ரைன் தீர்மானித்துள்ளது. சர்வதேச நாடுகளிடையே கன்னிவெடி உற்பத்தி களஞ்சியப்படுத்தல் பயன்பாட்டுக்கு தடை விதிக்கும் நோக்கில் 1997ஆம் ஆண்டு ஒட்டாவா உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டோடு இணைந்திருங்கள். வணக்கம்.